திறந்தாலும் எங்களுக்கு இதான் நிலைமை. சரியான காத்தோரங்க. இல்ல அந்த வருது பாரு, பெரிய மீன் போயிட்டு இருக்கு. என்ன மீன் தெரியல. பக்கத்துல ஏதோ மீன் வாழை சைஸா பாருங்க. ஏத்தி விட்டா அடி ஏத்தி விடல. கூட முடியல. அணியத்தில் நிக்கிறத விட அடியில் மூஞ்சி முழிச்சு பார்த்து பேச முடிய மாட்டேங்குது. இன்னைக்கு நாங்க மீனே பிடிக்காம கரைக்கு போயிட்டு இருக்கோங்க. எங்களுக்கு வந்து இருக்கிறது நட்டம் தான். ஜம்முன்னு உட்காந்துட்டு ஒரு சொட்டு நனையல.
வா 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 பாத்துறோம் வா. வண்டிக்கு வந்தாலும் வண்டிக்கு ஒரு ஆள் போ. வா வா வா. இது ஏதோ ஒரு மீன் ஒன்று தான் போய் பார்த்துட்டு வந்துடுறேன். வாங்க. சரியான காத்து வரங்க. இல்லை அந்த வருது பாரு, அதில் ஒரு பெரிய மீன் போயிட்டு இருக்கு. என்ன மீன் தெரியல. இல்லை இல்லை திரும்பிங்க. அந்த போன் அடி, போன் அடி, உள்ளாடு. மட்டும் மட்டும் வருது. அது பக்கத்துல வா. செல்ல செல்ல மட்டும் இருக்கா, செல்ல மட்டும் இருக்கா? ஆ பாரு, பெரிய பெரிய மீன் மட்டி உள்ள வருது. பக்கத்துல வா, பக்கத்துல வா, பக்கத்துல வா. அதை வளர்த்து நான் என்ன பண்ணேன்? என்ன சார்ஜ் மட்டும் என்ன? இல்லை அது அப்படி மெதுவாக ஸ்லோவில் வா. பக்கத்துல பாருங்க, ஒரு பெரிய மட்டி உள்ள ஒன்று வந்துட்டு இருக்கு. சுறாதான் அது ஒரு கொண்டாடு கொண்டாடு. அதுக்கு அழகே வேணும். இல்ல லைட்டா இங்க பாருங்க, எவ்வளவு பெரிய மீன். பக்கத்துல பக்கத்துல தோட்டல தோட்டல வா. வெறும் கருப்பா மட்டும் போது பாருங்க.
சோத்துல வரியானா?
அவ்வளவு சின்ன மீன் தான் இது, பெருசுல. பக்கத்துல வா, பக்கத்துல வாடி.
கேமரா வந்துட்டு
இல்ல பக்கத்துல வந்தாலும் நான் நிற்க முடியும்.
அலறிட்டுடா.
பாருங்க, கண்ணை கரையின்னு போது பாருங்க, எவ்வளவு பெரிய மீன். மட்டிங்களா? பக்கத்துல ஏதோ மீன் வாழை சைஸா பாருங்க. ஐயோ அப்பா, இல்ல வாழை வெள்ளை கலர்ல தெரியுது, வேற மீனால பாறையா?
வெள்ளை கலர்ல தெரியுது
இந்த பாறை அப்படியே கிளம்புது பாருங்க.
உருள உருள இதுல
இது வந்து உலகம் சொல்றேன் எப்படி? அது கொஞ்சம் லைட்டா என்ன ரோட்ல விடல, இன்னும் கொஞ்சம் ரோட்ல விடு.
இல்ல இன்னும் ஓரத்துல வருவியா?
ஒண்ணும் செய்யாதுல, ஸ்லோட்ல வாழ.
என்ன பொண்ணுடா கடிக்கும்?
இங்க பாருங்க எப்படி போயிட்டு இருக்கு மீன். பார்க்கவே பயங்கரமா இருக்குல்ல. வாங்க, ஏத்தி விடு, ஏத்தி விடு, ஏத்தி விட்டோம், ஏத்தி விட்டோம். ஏத்தல என்ன மீன் பாத்துருவோம். இரு, நான் கேமரா கீழே இருக்கிறேன். ஏத்து நீ. இந்த ரெண்டு அப்படி கேமரா வீடியோ என்ன வீடியோ பக்கத்துல வா. பக்கத்துல லைட்டா ரோடு போடு.
பாரு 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 பாரு.
என்னது மீன் தானா? அடி கீழே ஓடுதுல. அடி
போட்டு வரையும் நம்ம எனக்கு போட்டு பார்த்து கீழே ஓடுறாரு.
இந்த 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 போகுது. கீழே போனா அவ்வளவுதானா? சரி இரு, கிளம்புவோம்.
லைட் போட்டு தான் அழகாங்க.
தண்ணிக்குள்ள இறங்கணும் பார்த்தாலும்
தண்ணிக்குள்ள இறங்கக்கூடாதுப்பா.
ஏன் இறங்கின என்ன?
அது ஒன்றும்
இது ஒண்ணும் செய்யாது. கேமரா மறைக்கிற பாரு. அப்படி இருக்கு.
தண்ணிக்குள்ள இருக்கலாம், அது ஒன்றும் செய்யாது. கடிக்கிறது
ரோட்ல விட்டினா நான் பார்த்தேன்.
வயிறு தம்பி வாங்க.
வேண்டாம், கடிக்காதுல. பாருங்க எப்படி கண்ணு கண்ணு கிளம்புது. பாரு தூவி சைஸா பாருங்க. அடி ஏத்தி இல்ல போட்டு கீழே கிடக்கு. பயங்கரமா மீன் கிளம்புது. எல்லாரும் எப்படி உட்கார்ந்து?
சரி போதும் வா. எவ்வளோ பெரிய பிளால் போகுது பார்த்தீங்கன்னா. இது வந்து நாங்கள் மட்டி பிளால்னு சொல்லுவோம். இது வந்து அந்த அளவுக்கு கடிக்காது. நம்ம போட்டு அனசல்லையே போகும். அப்படியே பேக்குக்குள்ளே போட்டு உள்ள வச்சிருந்தேன் சார்ஜ் போட்டு அப்படியே நம்ம அந்த போட்டு இருக்குல்ல, போட்டு அனசலையே போகுது, அந்த அளவுக்கு கடிக்காது. சரிட்டு அது போ நல்லா போயிட்டு இருக்கு, அதை டிஸ்டர்ப் பண்ண வேணாம்னு சொல்லிட்டு சும்மா நார்மலாக தான் நான் காமிச்சிருக்கேங்க. இந்த வீடியோ பிடிச்சா லைக் பண்ணி ஷேர் பண்ணி கமெண்ட் பண்ணுங்க. இந்த மீன் இதுக்கு முன்னாடி நீங்கள் பார்த்தீங்கன்னா கமெண்ட் சொல்லுங்கண்ணா. தண்ணிகளை காமிச்சிருக்கேன், எப்படி இருக்கு என்ன ஏதுன்னு எனக்கு தெரியல, இனிமேல் தான் தெரியும்.